ஐயப்பா சுவாமியே சரணமையப்பா.
गणानां त्वा गणपतिं हवामहे कविं कवीनामुपमश्रवस्तमम् ज्येष्ठराजं ब्रह्मणान् ब्रह्मणस्पदानुशृण्वन्नोतिभिः सेदसादनम्. उत्तरनीराजनं दर्शयामि. नीराजनान्तरं मध्ये आचमनं समर्पयामि. आचमनानन्तरं मध्ये परिमளपत्रपुष्पाणि समर्पयामि. रक्षां धारयामि. महालक्ष्मी च विद्महे विष्णुपत्नी च धीमहि तन्नो लक्ष्मीः प्रचोदयात्.
சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா.
சுவாமி சரணம்.
சீக்கிரமா வரணும்னு சொல்லி அனுப்பிச்சீங்களா?
ஆமா ரவி, தேவஸ்தானம் கட்டுறதுல நமக்கெல்லாம் வேலை கடுமையா இருக்கும். அதனால சம்பந்தப்பட்ட ஏற்பாடுகள் விவகாரங்களை நாம எல்லாரும் பிரிச்சுக்கிட்டா நல்லா இருக்குங்கிறது என் அபிப்பிராயம்.
அதுவும் சரிதான்.
இதோட நிர்வாகத்தை கிருஷ்ணா கிட்டையும் பண விஷயத்தை உங்ககிட்டையும் ஒப்படைக்கலான்னு.
வரவு செலவு என்கிட்ட கொடுக்குறீங்களா?
ம்,
நான் ஒரு சூதாடி, குடிகாரன்.
தெரியும், அதுவும் தெரியும்.
உங்களுக்கு வேண்டியவன் உங்க பணத்தை காப்பாத்துவான்.
அதுக்காகவே உன்னை தேர்ந்தெடுத்திருக்கேன்.
என்ன சொல்றீங்க?
ரவி, எவன் தான் செஞ்ச தப்பு ஒத்துக்கிறானோ அவனை போல யோகியன் இன்னொருத்தன் இல்லை. விடு. ம் கிருஷ்ணா, நிர்வாக ஏற்பாடு உன்னை சேர்ந்தது.
சரி,
உன் வேலையை நீ சரியா நிர்வாகம் பண்ணுவேன்னு எனக்கு தெரியும்.
அப்படியே சரிங்க.
ம், போயிட்டு வாங்க. ஐயப்பா.
அம்மா, நீ எப்படி இங்க? நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கேம்மா.
அப்பா எங்கம்மா?
அப்பாவா?
ஆ,
அங்க இருக்காருமா.
அப்பா அப்பா அப்பா, என்னப்பா அது?
வேண்டாமா, இறக்க வேண்டாம். என் மனசனுடைய பாரத்தை இறக்கணும்னா நான் இந்த பாரத்தை சுமந்தே ஆகணும்.
வந்து எங்க அப்பா அம்மா வந்திருக்காங்க.
எஜமானா? ஐயோ எஜமானே, எஜமானே, என்ன இது? என் கண்ணே என்னால நம்ப முடியலையே.
நம்பாததையெல்லாம் நம்ப வைக்கிறவன் தானே அந்த ஐயப்பன்.
அன்னைக்கு வீட்டுக்கு பின்புறம் அந்த பழைய சுவர் இடிஞ்சு விழுந்து அதுல அநியாயமா சிக்கிக்கிட்டு இவர் சாக இருந்தாரு. நீ பூஜை பண்ற அந்த ஐயப்பன் கிட்ட என் மாங்கல்யத்தை காப்பாத்தணும்னு வேண்டிக்கிட்டேன். அந்த தெய்வத்தோட கருணையால இவர் பொழைச்சுக்கிட்டாரு.
பண ஆசையினால அகங்காரம் பிடிச்சிருந்தான்னா மனம் திருந்தி அவன் திருவடிக்கே வந்துட்டான்ப்பா.
நீங்க ஐயப்பன் கோயில் கட்டுறீங்கன்ற விஷயம் நாங்க கேள்விப்பட்டோம். இதுல எங்க கைங்கரியமும் இருக்கட்டுமேன்னு சேவை செய்ய வந்தோம்.
நாங்க உங்க மனசை நோகடிச்சதுக்கு மன்னிச்சிருங்க.
எஜமானே, நடந்ததெல்லாம் மறந்து நடக்க வேண்டியதை யோசிப்போம். நாம எல்லாரும் சேர்ந்து தேவஸ்தான வேலையை கவனிப்போம். ம்.
மகாதேவையா, பட்டுவாட கணக்கெல்லாம் எழுதிட்டீங்களா?
ஆயிடுச்சு சார். இது வரைக்கும் இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் ஆயிருக்கு.
ஆஹ், மத்த வேலைக்கெல்லாம் இன்னும் பதினெட்டு லட்சம் ரூபாய் ஏற்பாடு பண்ணணுமே.
அதைத்தான் சொல்ல வந்தேன். ஆனா எதிர்பார்த்த இடத்துல பணம் வரும்னு தோணல.
அப்படியா? வாக்கு கொடுத்தவங்க இப்படி நட்டாத்துல கை விட்டுட்டாங்களே, இது நியாயமா?
இதுல அவங்க மேல எதுவும் தப்பு இல்லை. பரவாயில்ல. என் பங்களா, சில்க் ஹவுஸ் எல்லாத்தையும் அடகு வச்சு பதினெட்டு லட்சம் ரூபாய் ஏற்பாடு பண்ணு.
என்ன சொல்றீங்க?
இதெல்லாம் இந்த ஐயப்பன் கொடுத்த ஆஸ்தி தானே. இதெல்லாம் அவனுக்கு கொடுக்கறத விட வேற பாக்கி என்ன இருக்கு? போ, ஏற்பாடு பண்ணு.
சரி,
ஐயப்பா சுவாமியே சரணம் ஐயப்பா.
இந்த பணத்தை கையால தொடவே கஷ்டமா இருக்கு.
இப்படி சொந்த சொத்தை அடகு வச்சு கோயில் கட்டுற மகராசனா முதலாளிய நினைக்கிறப்போ என் மனசுக்கு வேதனையா இருக்கு. நான் வர்றேன்.
சரி. ஆ, கிருஷ்ணா, நீ எங்க வந்த?
அந்த பணத்துக்காகத்தான் நான் இங்க வந்திருக்கேன்.
இது ஐயப்ப சாமி கோயில் கட்டுறதுக்காக வந்த பணம்.
அப்படியா? அந்த கதையெல்லாம் இங்க வேண்டாம். பணத்தை கொடு.
என் உயிரே போனாலும் நான் கொடுக்க மாட்டேன்.
மாட்டியா? கொடுக்க மாட்டியா? நானும் இங்க இருந்து வாங்காம போக மாட்டேன்.
என் உயிரே போனாலும் கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன்ல.
பார்க்கலாம். ஐ!
ஐயப்பா.
ஐயப்பா.
ரவி எங்க? கான்ட்ராக்டருக்கு பணம் கொடுக்கணும். போன வார கூலி வேற பாக்கி நிக்குது.
இப்போ வந்துருவான், ஒன்னும் யோசிக்க வேண்டாம். கொஞ்ச நேரத்துல எல்லாம் கொடுத்து தீர்த்திடலாம்.
பாக்கி பட்டியல் வேற கிருஷ்ணன் கிட்ட இருக்கு. அவர் கூட இன்னும் வரலையே.
இன்னும் காணுமே, எங்க போயிருப்பான்?
ம்.
ஐயப்பா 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 ஐயப்பா,
ரவி, என்னது? என்னாச்சு? என்ன இது ரத்தம்?
நான் வேணா வேணான்னு கிருஷ்ணன் என்ன அடிச்சு போட்டுட்டு பணத்தை எல்லாம் புடுங்கிட்டு ஓடி போயிட்டான்.
ஐயப்பா
ஐயப்பா.
ஐயப்பா ஐயப்பா, என்ன இது சோதனை? சாமி, எனக்கு தெரிஞ்ச மட்டும் நான் யார் மனசையும் நோக்கடிக்கல, யாருக்கும் துரோகம் பண்ணல. உனக்கு ஒரு தேவஸ்தானத்தை கட்டுறேன்னு நான் செஞ்ச சங்கல்பத்துக்கு இப்படி ஒரு சத்திய பரீட்சையா? என்னோட ஜீவ லட்சியமான இந்த தேவஸ்தானத்தை நான் எப்படி கட்டுவேன் ஐயப்பா, எப்படி கட்டுவேன்?